ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் விஜய் சேதுபதியுடைய ஹோஸ்டிங் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஏன்னா இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சாட்டர்டே எபிசோட் பார்த்தவங்க, அரங்கில் இருந்தவர்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது நமக்கு ஷாக் ஆகிடுச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த ஜியோ வந்து ஹாட் ஸ்டார் கூட சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணும் பொழுது ஹிந்தி மாதிரியே வந்து பிக் பாஸ் மாறப்போகுதுன்றதை சொல்லியிருந்தோம், கரெக்டாக? இப்போ அதற்கு வெளியே வந்து தடை விதிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கொஸ்டின்ஸு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்குறாங்க. விவாத மேடை நடக்குது, மக்கள்கிட்ட போய் கருத்து கணிப்பு வைக்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பைட்ஸ் இருக்குது. அதை பற்றி நான் தெளிவாக ஒரு வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். பட் அதனுடைய இம்பேக்ட் வந்து பிக் பாஸ் வீட்டில் இருந்த மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா இந்த வாரம் வெளியேறுவது அப்சரா அப்படிங்கிறது உங்களுக்கு நியூஸ் வந்திருக்கும், நேற்று நம்ம போட்டோம். அப்சரா இந்த வாரம் வெளியேறாங்க, வேறு யார் எவிக்ஷனும் கிடையாது. ஓகே, ஆனால் அப்சரா எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி அரோரா தான் எவிக்ட் பண்ணுன்ற மாதிரி தான் நிறைய பேருடைய எண்ண ஓட்டமாக இருந்தது, கரெக்டாக? ஆனால் அரோராவை யாருமே எலிமினேட் பண்ணல, இன்னும் ஒரு வாரம் வச்சுக்க போகிறாங்கிறது தெரிஞ்சு போச்சு, சரியா? ஆடியன்ஸ் ஒருத்தவங்க 18+ பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அது எபிசோடில் வரல. அது அரங்கில் இருந்தவர்கள் எனக்கு சொன்ன விஷயம் என்னன்னா, 18+ ஜோக்ஸ் இருக்குது, 18+ கான்டென்ட் இருக்குது உள்ள, அப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அப்போ வந்து விஜய் சேதுபதி சொல்கிறாரு, அது வல்கர் அப்படிங்கிறது உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் ஏன் பார்க்குறீங்க, நீங்கள் டிவி மாற்றிருங்க. அதே மாதிரி நான் கண்டஸ்டன்ஸ் கிட்டேயும் போய் இதை சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க எல்லாருமே grown up, they are contestants. So நான் சொல்ல முடியாது. உங்களுக்கு அது ரொம்ப வல்கராக தெரிஞ்சிச்சுன்னா அந்த இதை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க, ஓகே? ஏன்னா அது சொல்லவும் முடியாது, because அது வந்து எல்லாம் க்ரோன் அப்பாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது எந்த வித நியாயம் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா 18+ இப்போ நான் பார்க்குறேன், மாற்றிடுறேன், என் பிள்ளை பக்கத்தில் இருக்கான் பார்த்துறேன். இன்கேஸ் பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்குறாங்க, இல்லை ஹாட் ஸ்டார் இப்போல்லாம் ஈஸியாக அக்சசபிள் ஆகுது. கேட்டால் என்ன நார்மலைஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போ சின்ன வயசுக்காரங்களே பிட்டு படம் பார்க்குறாங்க, அப்புறம் என்ன ஹாட் ஸ்டாரில் ஒரு இது தானே, அவங்க என்ன தப்பாக பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பட் இது வந்து நார்மலைஸ் பண்ண வேண்டாம். ஸோ விஜய் சேதுபதி இது சொல்லி தான் சொன்னார், இது வந்து டெலிகாஸ்ட் ஆகாதுன்னு சொல்லிட்டு. பட் அங்கே பார்த்துட்டு இருந்தவங்க சொல்லிட்டாங்க. இவங்களுடைய எண்ணம் என்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க நீங்கள். அதாவது இந்த வீட்டில் இப்படிப்பட்ட ஒரு இஷ்யூ 18+ இருக்குது அப்படின்னா எங்களால் கேமரா மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், எங்களால் கண்டென்ட்டை பண்ண முடியாது. ஸோ கண்டென்ட் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் மாற்றிக்கோங்க சேனலில், எங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி கண்டஸ்டன்ஸ் கிட்டே நாங்கள் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க எல்லாம் க்ரோனப்ஸ் அப்படின்னு மாதிரி சொன்னால் எந்த விதத்தில் நியாயம்? விஜய் சேதுபதி மேலே இருக்கக்கூடிய மரியாதையும் விஜய் சேதுபதி மேலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு குணமும் இதனால் போகுதா இல்லையா? அதை பார்த்துட்டு என்னை வந்து ஷாக் ஆகுறாங்க, என்னங்க இப்படி பண்ணிட்டாங்க, அப்போ நார்மலைஸ் பண்ணுறானுங்க. அரோரா வந்து இனிமேல் நல்லா தடவுவா, எஃப்ஜி ஆதிரையும் கிஸ் அடிப்பாங்க, நிறைய விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து யோசிக்கும் பொழுது நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆஹா ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா, ஆரம்பிச்சுட்டாங்க ஐயா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் வந்து ஏற்படுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது கொஞ்சம் ரிஸ்க்கு தான், எனக்கு தெரிஞ்சு ரிஸ்க்கு தான் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, அது எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. இன்னொன்று, விஜய் சேதுபதியோடைய ஹோஸ்டிங் என்னங்க உங்க பிரச்சனை? கோமாளி ஆகிட்டீங்களா விஜய் சேதுபதி? எனக்கு புரியல. இப்போ நீங்கள் ஒரு ஷோவுக்கு வரீங்க, அந்த ஷோவை நீங்கள் நடத்துறதுக்கு நீங்கள் லைட்ஸ் வாங்கி உள்ளே வரீங்க. அப்போது நீங்கள் கண்டஸ்டன்ஸ் என்ன பண்ணணும்? 10-15 நிமிஷம் தான், டக்கு டக்குன்னு ஒரு விஷயம் பேசிட்டு அடுத்த ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு கிளம்பி போயிட்டாருங்க. 10:30க்குலாம் கிளம்பி போயிட்டாருங்க. 10:40 ஷோ முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக 1.5 மணி நேரம் ஷோ ஓடும், 11 மணி வரைக்கும் ஓடும். ஆனால் ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இன்னொன்று, பார்வதிலாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க கனி சபரியை பற்றி, டக்குன்னு அடிச்சு உட்கார வைக்கிறாரு. கமருதீன் ஏதோ பேச ட்ரை பண்ண டக்குன்னு அடிச்சு உட்கார வைக்கிறாரு. இப்போ உங்களுக்கான ஒரு முயற்சி, இப்போ நீங்களே வந்து பேசணும், நீங்களே ஷோ நடத்தணும், நீங்களே பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பேசி நீங்கள் பாட்டு கிளம்பி போயிருங்க. நீங்களே வாங்க, நீங்களே வாங்க, பேசிட்டு போயிருங்க. மக்கள்கிட்ட அதை காட்டாதீங்க, டெலிகாஸ்ட் பண்ணாதீங்க. அப்புறம் எதுக்கு மக்கள் பார்க்குறோம்? கேனைங்களா மக்கள் பார்க்குறவங்க? உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா விஜய் சேதுபதி அவர்களே? எனக்கு புரியல அந்த விஷயம். இப்போ உங்களால் ஒரு ஷோ ஒரு கரெக்டாக பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் எதுக்கு இந்த ஷோ எடுத்துக்கிறீங்க? நிறைய லெஜண்ட்ஸ் இருக்காங்க, அவங்கள்ட்ட எடுத்துட்டு நீங்கள் போங்க. கமல் சாருக்கு அடுத்து நீங்கள் பண்ணும்போது அந்த ஷோஸ் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை நீங்கள் ஜஸ்ட்டு ஜென்ரலாக எதுவும் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் போகிறதுக்கு போகாமல் இருக்கலாம். எந்த ஒரு கண்டென்ட்டும் பேச மாட்டீங்க, அடல் கண்டென்ட்டும் வேணான்றீங்க, நான் கேட்க முடியாதுன்றீங்க. சரி, ஷோவாச்சும் ஒழுங்காக நின்று ஹோஸ்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா அதுவும் பண்ண மாட்டீங்க, யாரையும் பேச விட மாட்டீங்க, எல்லாத்தையும் வந்து உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கன்றீங்க. ஒரு ஸ்பேஸே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு யார் என்ன நினைக்கிறாங்கன்னு கூட சொல்ல முடியல. எல்லாருடைய கருத்து சுதந்திரம் வந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறதுக்கு எனக்கு இன்னும் புரியல. விஜய் சேதுபதி அவர்கள் கோமாளியாக்கப்பட்டார் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ அரங்கில் இருந்தவர்கள் இந்த அதிர்ச்சி செய்தியை சொல்லும் பொழுது எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி போயிடுச்சு கிடுகிடுன்னு. என்னடா அது இந்த அளவுக்கு கேவலமாக ஒரு மனுஷன் இருப்பானா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் பரபரப்பரன்னு எபிசோட முடிச்சு விட்டுறணும், அவ்வளோதான், நான் சொல்கிறத கேட்கணும், இல்லாட்டி கேட்காத வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஓகேன்னு சொல்கிற வரைக்கும் நான் சொல்லுவேன் அப்படின்ற அந்த ஆட்டிடியூட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அடமெண்டான ஆட்டிடியூட். இந்த மாதிரி ஹோஸ்ட் வந்து இருந்தாங்க அப்படின்னா இந்த சீசன் செட் ஆகுமான்னு தெரியல. ஏன்னா பிரவீன் காந்தி சொல்லியிருக்காரு, இந்த சீசன்லேயே விஜய் சேதுபதி கடைசி வரைக்கும் ஹோஸ்ட் பண்ண மாட்டாருன்ட்டு. அது எந்த நினச்சி சொன்னாருன்னு தெரில. ஒருவேளை வெளியேற போகிறார் விஜய் சேதுபதிங்கிறது எனக்கு புரியல. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.